Welcome to Ananda Samayal. இன்றைக்கி நம்ம அவலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இந்த ரெண்டு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அதே அளவில் நான் எந்த அளவு சொல்கிறேனோ அதே அளவில் எடுத்துக்கோங்க. கரெக்டான டேஸ்ட்டில் கிடைக்கும். அதை வந்து ரெண்டு கப்பு அவலுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரே நிமிஷம் மட்டும் ஊற வச்சு அலசி நல்லா கொஞ்சம் அலம்பிட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இதில் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் கத்தி கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டோமா அந்த தண்ணி வந்துடும். அதனால் கரண்டி வச்சு இப்படி அழுத்தி விட்டு இருக்கிற தண்ணியும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் கடாயில் ஒரு கரண்டி நெய் ஊற்றி நெய் நல்லா சூடானதும் முந்திரி திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுந்ததும் எடுத்துக்கலாம். இப்போது அதே நெய்யில் அவல் எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை இயற்கை முறையில் கெமிக்கல் இல்லாத வெல்லம் இது, அந்த வெல்லத்தை சேர்த்துருக்கேன். இப்போ அது நல்லா கொதித்து பாகெல்லாம் வேண்டாம், கையில் நம்மளுக்கு ஒட்டணும். ஒட்டி பிசு பிசுன்னு ஒட்டி வந்தாலே போதும். அப்படி இருக்கும்போது எடுத்துடலாம். இப்போது அந்த அவல் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற அவலை இது கூட சேர்த்துடலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவல் எடுத்த அதே கப்பில் தேங்காய் ஒரு கப்பு துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது அவல் தேங்காய் வெல்லம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு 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 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு பிஞ்ச் அளவு ஒரு சிட்டிகை உப்பு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் தூவி விட்டுக்கோங்க. தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா அவல் நல்லா அவல் தேங்காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இதை உருண்டையாக சூடு ஆறின பிறகு கை ப பிடிக்கிற அளவுக்கு பதம் வர சூடு ஆறுற பிறகு அந்த முந்திரி திராட்சை எல்லாம் ஒவ்வொரு உருண்டையிலையும் வச்சு நல்லா உருண்டை பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், ஆனால் உருண்டை பண்ணிடலாம். ஆறிடுச்சுன்னா உருண்டை பண்ணுறது வராது. இப்போது உருண்டை பண்ணுனா இந்த மாதிரி வந்தது. இத்தனை உருண்டை வந்தது. நீங்கள் அளவு வேணும், அதிகமாக வேணும்னா அளவை கூட்டிக்கோங்க, குறைவாக வேணும்னா குறைச்சிக்கோங்க. Thank you. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் தாங்க.